YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப ராசிக்கு, அதாவது ஜென்ம ராசியில் உட்கார போகிற குரு என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்குறாரு அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ராசியில் குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமர்ந்த இடத்துல பெரிய பலன்கள் கொடுக்கறதில்ல, பார்வை பெருசாக விழுறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகுநந்தி நாடி முறைப்படி பார்த்தீங்கன்னா அமர்ந்த இடத்துக்கும் பலன்கள் உண்டு. ஸோ வந்து பகை வீட்டில் தானே குரு உட்கார்றாரு, பெரிய பலன்கள் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. குரு வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல உட்காந்தாலும் அந்த கிரகத்துடைய சாரம் பெற்று அதற்கேற்ற மாதிரி செயல்படக்கூடியவர் தான். சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனால சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஆடம்பர பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்ம ராசியில் குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு நினச்சிக்கலாம். உடம்பு சரியில்லாத நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நிவாரணம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. வேலை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது பணமே வரமாட்டேங்குது கையில் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் வருமானங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் குரு அமர்ந்தாலே கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஆடம்பர பொருட்கள் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். கோவிலுக்கெல்லாம் போகிறதுக்கு உண்டான பாக்கியங்கள் ஏற்படும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது, ஆனாலும் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு குரு அமர்ந்த உடனே, சுபர் அமர்ந்த உடனே அதனுடைய சாரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுன்னா நமக்கு தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே செய்யறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு நினைக்கலாம். வீடு கட்டுறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் செய்கிறது, சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் ரொம்ப வருஷமாக நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அத்தனையுமே எதிர்பார்த்தபடி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. வேலை சார்ந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். புதுசாக நான் தொழில் தொடங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதை ஆரம்பிக்கவே முடியலை, ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் புதிய தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ராசியில் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கடங்கள் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நிதி சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை கட்டவே முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் சிக்கி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் கிடச்சி அதிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரும், புதிய பொறுப்புகள், அதே மாதிரி பதவிகள் வரத்துக்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 5வது வீடு. இங்கே குருவுடைய பார்வை விழுது. புத்திர பாக்கியம் யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பிறப்பு லேட் ஆகிட்டே இருக்கோ அந்த நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் குழந்தை பேறு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் போய்கிட்டே இருக்குது, நம்ம நினச்ச மாதிரி எந்த விஷயமே போகலை அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
அதாவது கன்னி அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி ராசியில் வந்து சுக்கிரன் பெற்றவங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ரொம்ப வருஷமாக கல்யாண தடைகளோடையே போய்கிட்டு இருக்கவங்களுக்கு குருவுடைய பார்வை 5ஆம் வீட்டில் விழும்பொழுது கண்டிப்பான முறையில் திருமணம் அப்படின்றது நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைக்கும் வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டான முறையில் புத்திரஸ்தானத்தில் விழுந்தாலும் அந்த வாய்ப்பும் கிடைக்கும். வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணுவாங்க, தடையாகவே இருந்துகிட்ருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்ட்ராங்காக இல்லைன்னா கூட நமக்கு குருவுடைய பார்வை விழும்பொழுது அந்த பலத்தால் நமக்கு வீடு கட்டுறதுக்குண்டான வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு போகணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு அந்த வாய்ப்பு, இந்த மாதிரியாக சில விஷயங்கள் ரொம்ப வருஷமாக தள்ளிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அந்த வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கை கூடுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் ரீதியான பிரச்சனைகள், அதாவது கன்னிஸ்தானத்தில் புதன் அமர்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி இருக்க நபர்களுக்கு கடன்லேருந்து வெளியே வரதுக்குண்டான வாய்ப்பையும் கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வருமானங்கள் வரும்போது தான் நமக்கு கடன்லேருந்து வெளியே வருவோம். ஸோ குருவுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்போது வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். இந்த வருமானம் அதிகப்படியாக ஆகிறதுனால கடன்கள்லேருந்து வெளியே வரதுக்குண்டான நல்ல சான்சஸ் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். 7ஆம் வீடு கலத்திரஸ்தானம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மனைவி மற்றும் கலத்திரஸ்தானம் 7வது வீடு. குருவுடைய பார்வை அங்கே விழுற காரணத்தினால கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் சரியாகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். நிறைய பேர் பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க திரும்பவும் ஒன்று சேர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி குழந்தை பிறப்பில் பெரிய பிரச்சனைகளாகவே போய்கிட்டு இருக்கு, என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த குருவுடைய பார்வை ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான சூழ்நிலையும் உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் எப்பயுமே வந்து 7ஆம் இடம் வெறும் கணவன் மனைவிக்கு மட்டும் அப்படின்னு பார்க்குறதில்ல, அடுத்து நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயங்கள், அதிகபட்சமான முயற்சிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? முயற்சிகள் திருவினையாக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. நம்ம வந்து வேலை சார்ந்த விஷயங்களுக்கு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 7வது வீட்டில் குருவுடைய பார்வை விழும்பொழுது முயற்சிகள் திருவினையாக்கும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்கள் அத்தனையிலுமே நல்ல மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப சங்கடங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த சங்கடங்கள் தீர்றதுக்கு உண்டான காலகட்டங்கள், அதாவது விட்டு கொடுத்து வாழறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள். அதாவது விருச்சிக ராசி 7வது வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து கோபமாகவே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல கணவன், அதாவது குருவுடைய பார்வை விழும்பொழுது நமக்கு சங்கடங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிரிந்தவங்க சேர்றது, அதுக்கப்புறம் பெரும் பெரும் பிரச்சனைகள் குடும்பத்தில் வளர்த்துக்கிட்டே போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எந்த மாதிரி பிரச்சனையாக வேணால் இருக்கலாம். குடும்ப பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சங்கடத்தை தீர்க்கறதுக்குண்டான ஒரு சுச்சுவேஷனை குருவுடைய பார்வை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து 9வது வீடு பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய பார்வை விழும்பொழுது தந்தை மகனுக்குண்டான ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா அது சரியாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தவங்க திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி செய்ய செய்ய உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவங்க தாய்நாட்டுக்கு வரணும்னு பிளான் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் வரத்துக்கு உண்டான சூழ்நிலையும் உண்டு. அதாவது கடல் கடந்து வர்றதுக்கு உண்டானது, கடல் கடந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த பாக்கியஸ்தானத்தில் வந்து நமக்கு தெரியப்படுது. அதுக்கப்புறமா உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்து பத்துகள் அழகாக உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் கோர்ட்டு கேஸுன்னு இழுபறியாக போய்கிட்டே இருக்குது, எனக்கு எந்த விஷயமும் சாதகமாக நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே இல்லாமல் நீங்கள் நார்மலாக கம்மனே இருந்துடலாம். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகளாக இருக்கட்டும், உங்களுக்கு சொத்து பத்துகள் வந்து பாக பிரிவினைகளாக வர்றது கூட நியாயமான முறையில் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது 9வது வீட்டில் குருவுடைய பார்வை விழுறது நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். திடீர்னு பணவரவுகள் உண்டாக்கி கொடுக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரொம்ப சாதாரணமாக போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் திடீர்னு அது ஒரு ஏறுமுகமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு ஏறுமுகமாக போகிறது. அதே மாதிரி வேலைக்கு போய்கிட்டு இருக்கவங்களுக்கு டக்குன்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணோம், இப்போ திடீர்னு ஆஃபர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. புதிய வேலைக்கு மாறுறது, அதிக சம்பளத்தோட வேலை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள். அதிகமாக அலைச்சல்களும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனியோட வீட்டில் தான் வந்து குருவுடைய பார்வை இருக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயங்கள் நமக்கு சட்டு சட்டுன்னு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. பக்கத்துலேயே சனியுடைய சாரமும் இங்கே கிடைக்குது அப்படிங்கிற காரணத்தினால அதிகமாக அலைச்சல்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பயணங்களால் பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. மேற்குறிப்பிட்ட இடங்கள் 1, 5, 7, 9 இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோ இல்லை புதனோ சூரியனோ அமர்ந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல முயற்சிகளுக்கு உடனே பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பண ரீதியான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையுமே சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதிகபட்சமான வருமானம் அப்படின்றது நிச்சயிக்கப்படுது. அரசு சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்ப்புகள் ஏதாவது இருக்குன்னா நிச்சயம் சூரியனோட சங்கம் கொள்கிற இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தீர்த்து வைக்கும். அரசு சார்ந்த வேலைகள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல முறையில் பதில் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாயோட குரு சேர்றவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சனியோடு சேரும் பொழுது வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாக்கி கொடுக்கும். ராகுவோடு சேரும் பொழுது கொஞ்சம் பேராசைகள் ஜாஸ்தியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உடல் பலவீனம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அதையும் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சு பார்த்துக்கோங்க. கேதுவோடு சேரவங்களுக்கு ஞானம் அதிகமாகும். தெய்வ தேடல்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதிகமாக வந்து சுற்றுலா போகிறது, கடவுள் சார்ந்த விஷயங்களுக்காக மெனக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி வந்த உடனே முதல்ல செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்து அதிகமாக செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா பிரதோஷ வழிபாடுகள். பிரதோஷ வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கட்டத்தில் எப்படி அமர்ந்திருந்தாலும் நல்ல பலன்கள் தரத்துக்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.